அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இதுவரையில் நம் காணொளியில் நிறைய மந்திரங்கள், ஸ்தோத்திரங்கள், மேலும் தமிழ் மந்திரங்கள், எந்திரங்கள் என்று நிறைய காணொளிகளில் பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு அன்னை மகா வாராகி, இந்த வாராகி அன்னைக்கு உரிய ஒரு அழகான மந்திரத்தை உங்களுக்காக தமிழில் பாடப்போகிறேன். இதை நீங்களும் மந்திரமாக பயன்படுத்தி அன்னைக்கு பூஜை செய்யும் போது சில நேரங்களில் நிறைய பேருக்கு மந்திரங்களை சரளமாக படிப்பதற்கு முயற்சி செய்ய மாட்டீங்க. அதுதான் நான் சொல்லுவேன், முடியாதுன்னு இல்லை, முயற்சி செய்ய மாட்டீங்க. முயற்சி செய்தால் கண்டிப்பாக அந்த அன்னை சரஸ்வதியாக நம் நாவில் வந்து நமக்கு மந்திரங்களை பாராயணம் செய்யும் அந்த பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பாள். ஆனால் நம்மள நிறையா பேர் சுலபமாகவே இறைவனை வணங்கிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறோம். இங்கே ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். எப்போதுமே இறைவனை ஆழமாக நாம் வணங்க வேண்டும், ஆழமாக இறைவனை நெருங்க வேண்டும் என்று நினைக்கும் போது இறைவனுக்கு உரிய பல விஷயங்களை நாம் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். நாமும் அதை உள்வாங்கி இறைவனுக்கு முடிந்தவரை கொஞ்சமாவது சிரத்தை எடுத்து சில விஷயங்களை செய்ய வேண்டும். இறைவனுக்கு சில விஷயங்கள் இறைவனை ரொம்ப ஆனந்தப்படுத்துமா. இறைவனுடைய நாமங்களை சொல்வது, அபிஷேகங்கள். இப்போ சிவபெருமானை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு அபிஷேகம்னா அப்படி பிடிக்கும். அதனால தான் அவருடைய பூஜைகள் எல்லாம் காலங்கள் தோறும் அபிஷேகம் நடக்கும். இப்போ சிவராத்திரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா விடிய விடிய நடக்கும் அபிஷேகம். இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அவர்களுக்கு பிரீத்தியான பல விஷயங்கள் உண்டு. அதில் மந்திர பாராயணம் என்பது இறைவனுக்கே உகந்தது. அதே வேளையில் அந்த மந்திரங்களை நாம் பாராயணம் தொடர்ந்து தினமும் பாராயணம் செய்யும் போது உங்களுடைய சுற்றுச்சூழல்களில் நல்ல அதிர்வுகள் வர ஆரம்பிக்கும். உங்களுடைய ஆத்ம பலமும் ஒரு நல்ல அதிர்வை நோக்கி செல்லும். இந்த மந்திரங்களின் வழியாக, பூஜைகள் வழியாக, முக்கியமாக தியான பயிற்சியும் மந்திரமும் மிக மிக சக்தி வாய்ந்தவை. எத்தனையோ பூஜைகள் இருந்தாலும் கூட என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்வது, மந்திர தியான பயிற்சி என்பது மிக மிக சக்தி வாய்ந்தது. ஒரு 45 நிமிடமாவது நாம் தியான நிலையில் அமர்ந்து அந்த தெய்வத்தோடு நம்முடைய மூச்சுக்காற்று அந்த தெய்வத்தோடு நாம் பயணிக்க வேண்டும். அப்படி தினமும் நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஆன்மீக பலம் வரும். ஆத்ம பலம், ஆன்மீக பலத்தோடு உங்கள் ஆன்மா சேரும் போது அதில் ஒரு சக்தி பிறக்கும். அந்த சக்தியே நமக்கு எல்லா காரியங்களுக்கும் வழியை காட்டும்.
இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இந்த தியானம்ங்கிறத பற்றி, அதாவது தியான பயிற்சிங்கிறத பற்றி வேறொரு காணொளியில் நான் உங்களுக்காக பின்வரும் நாட்களில் அதை பற்றி பேசலாம். இப்போ மந்திரங்களை பற்றி பேசிக்கொண்டிருப்பதால் இன்று வாராகி அன்னைக்காக ஒரு அழகான தமிழ் கீர்த்தனை மந்திரத்தை தான் உங்களுக்கு பாராயணம் செய்து காட்டப்போகிறேன். அதை நீங்களும் எழுதி வைத்து, நான் எழுத்தின் வடிவிலும் கொடுக்கிறேன், அதை நீங்களும் எழுதி வைத்து அன்னைக்கு தினமும் இந்த மந்திரத்தையும் அவளுடைய காயத்ரி மந்திரத்தையும் அவளுடைய 12 நாமங்களையும் சொல்லி அர்ச்சனை செய்து நீங்கள் பூஜித்தாலே உங்களுக்கு அன்னையின் ஆசீர்வாதமும் அருளும் கிடைக்கும். இப்போ நம்மளுடைய அன்னை வாராகியை பற்றி பேச வேண்டும் என்றால் என்னுடைய காணொளியிலே நிறைய விஷயங்கள் உங்களோட நான் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அந்த காணொளி எல்லாம் வாராகி பிளேலிஸ்ட்னு ஒன்று இருக்குது, அதில் போய் நீங்கள் பார்க்கலாம். நிறைய விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களை நாம் அனுபவித்து தெரிந்து கொள்ளுங்கள் என்று ஒரு தாழ்மையான வேண்டுகோள் இறைவனை உண்மையிலே நோக்கி போறவங்களுக்கு நான் இங்கே வைக்கிறேன். ஏன்னா நம்ம கேட்பது பார்ப்பது ஒன்று, நான் சொல்வதைப் போல எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்கினாலும் அந்த தெய்வத்திடமே நீங்கள் அந்த தெய்வத்தே குருவாக வர சொல்லி நமக்கு வழிகாட்டச் சொல்லலாம். அப்படிப்பட்ட நிறைய பக்தி கதைகள் எல்லாம் இருக்கின்றது. என் வாழ்க்கையிலும் நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி நடந்திருக்கு. நான் எதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு காலத்துல எனக்கு ஆன்மீக வழிபாடுல நான் நோக்கி போகும்போது என்னுடைய சிவ வழிபாடுல சிவபெருமான்கிட்ட கேட்ட போதும் சரி, அம்பிகை வழிபாடுல அன்னை லலிதா திரிபுர சுந்தரியை நான் தொட்ட போதும் சரி, நிறைய விஷயங்களை அந்த அம்மையப்பனே எனக்கு நிறைய வழிகாட்டியிருக்காங்க. சித்தர்கள் ரூபத்துல, குருமார்கள் ரூபத்துல, நல்ல அறிந்த மனிதர்கள் ரூபத்துல, அதாவது போலித்தனம் இல்லாத ஆன்மீக வழிபாட்டில் இருக்கும் நல்ல மனிதர்கள் வடிவில் நான் பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டுள்ளேன். அந்த மாதிரி எல்லோருக்குமே நான் இங்கே வைக்கிற ஒரு வேண்டுகோள் இதுதான். இறைவனை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கேட்கறது பார்க்கறது எல்லாமே கேட்டுட்டு குழம்பி போயிடாதீங்க. எது உண்மை அப்படிங்கிற தேடலை நீங்கள் தான் செய்யணும். இந்த இறைவனுக்கோ இல்லை இந்த தேவிக்கோ உரிய அந்த நிஜத்தன்மை எது என்பதை நீங்கள் அந்த தெய்வத்தை ஆத்மபூர்வமாக வணங்கி அறிந்து கொள்ள முடியும். அன்னை வாராகியை முறைப்படி பூஜிப்பவர்களுக்கு நமக்கு எந்த விதத்தில் கஷ்டம் வரும் முன்னே அவள் வந்து நிற்பாள். என்னோட வாழ்க்கையில ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு வினாடியும் இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த அன்னையை நாம் வணங்கும் போது சில நேரங்களில் அவள் உண்மையை காட்டி கொடுக்கும் போது நமக்கு மனது ரொம்ப கஷ்டமா இருக்கும். நமக்கு வேண்டியவங்களே இப்படி இருக்காங்களா, நம்மக்கிட்ட நல்லா பழகுறவங்களே இப்படி இருக்காங்களா, அப்படியெல்லாம் அந்த உண்மையை ஏற்றுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதையும் அவள் காட்டி கொடுக்கின்றாள் என்றால் நம்ம ஏதோ ஒரு அடுத்த பயணத்திற்கு நம்மை தயார்படுத்துகிறாள் என்று தான் நான் சொல்வேன். ஏன்னா எப்போதுமே நம்மை சுற்றி இருக்க தீய விஷயங்களை எல்லாம் களைந்தெடுத்த பிறகு நாம் ஒரு புது அவதாரம் எடுப்பதற்கான வாய்ப்புகள் அங்கே நிறைய உள்ளது. அந்த வாய்ப்புகளை திறந்து தருபவள் தான் அன்னை வாராகி. நம்மை சுற்றி இருக்கும் கெட்டதெல்லாத்தையும் களைந்து எடுத்துட்டு இந்த பாதை, இந்த பயணம் உனக்கு வெற்றியை தரும், இதில் போ அப்படின்னு ஒரு வழியை காட்டுறவ தான் அன்னை வாராகி. இங்கே இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். நிறையா பேர் அன்னை வாராகியை தொட்டு நான் கோடீஸ்வரன் ஆயிட்டேன் இப்படியெல்லாம் ஏதோதோ குருடா விட்டுட்டு இருக்காங்க. எந்த தெய்வத்தையும் நம்ம வணங்கி கோடீஸ்வரனாலாம் ஆக முடியாது. என்ன கேட்டால் அந்த வழி பயணத்தை கடவுள் காட்டுவார். வெற்றிக்கான வழியை பயணத்தை ஆண்டவன் காட்டுவார். நம்ம முயற்சி செஞ்சிட்ருக்கோம் ஏதோ ஒரு விஷயம், அது நமக்கானது என்று இருந்தால் சரி இந்த வழியில் நீ போ, உனக்கு அதில் வெற்றி கிடைக்கும். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, எந்த கர்மத்தையுமே நம்ம தான் தேர்ந்தெடுத்துக்கிறோம். இப்போ எனக்கு பிஸ்னஸில் நான் நல்லா வரணுங்கிறது நான் தேர்ந்தெடுத்த கர்மம், அது கடவுள் எனக்கு கொடுத்த கர்மம் கிடையாது. அதாவது பொதுவாக சொல்கிறேன், யாராக இருந்தாலும். ஏன்னா நிறையா பேர் இப்போ பணம், பிஸ்னஸ் இதெல்லாம் பணம், வியாபாரம் இந்த ரீதியான விஷயங்களை இறைவனோடு ஒப்பிடுகிறார்கள். தயவு செய்து ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், எது நாம் செய்தாலும் அது ஒரு கர்மமாகும். அதாவது அது ஒரு வினை, அதை நாம் செய்கிறோம், ஒரு செயல் அல்லது ஒரு தீர்மானம், அதை நாம் எடுக்கிறோம், அது நம்முடைய முடிவு. அதை எடுப்பதற்கான உரிமையை கடவுள் நம்மிடம் கொடுத்து விடுகிறார். ஆனால் அந்த வழியில் நீங்கள் போக வேண்டும் என்று ஆசைப்பட்டால் போகலாம். ஆனால் அதிலிருந்து வரக்கூடிய சங்கடங்கள், சஞ்சலங்கள், சந்தோஷங்கள் எல்லாமே நமக்கு தான் சொந்தம். அது சந்தோஷமா இருந்தாலும் நமக்கு தான் சொந்தம், சங்கடமா இருந்தாலும் நமக்கு தான் சொந்தம். ஏன்னா நம்ம தானே முடிவெடுக்கிறோம், முடிவெடுத்து இறைவனிடம் கேட்கிறோம், இதில் நான் வெற்றி பெறணும் அப்படின்னு. இறைவனும் உன்னுடைய பக்தி தூய்மையானதாக இருந்தால் சரி, நான் வழியை காட்டுறேன், இதில் போ, அதுக்கப்புறம் நீ செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு என்ன வருதோ அதை நீ எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு கர்ம சுழற்சியில தான் நம்ம வாழ்க்கை நடக்குது. அதனால எப்போதுமே ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம யோசிக்கும் போது இரண்டு பயணங்களை இறைவன் காட்டுவார். அதில் எதை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்கிறது உங்களுடைய முடிவு. அதாவது இது வேணுங்கிறது ஒன்று, இதை வேணாம், இதை தவிர்த்து விட்டு இப்படி கூட நம்ம இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு வழி இருக்கும். இது இரண்டுமே இறைவன் நம்முள் இருந்து காட்டும் பாதையாகும். ஆனால் எதில் நாம் பயணிக்கிறோம், பயணிக்க போகிறோம் என்ற முடிவை எடுப்பது நம்முடைய கர்மமாகும். இதை எல்லாரும் புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புறேன்.
இதை ஏன் நான் இங்கே வலியுறுத்துறேன்னா, அன்னை வாராகியை வணங்குபவர்களுக்கு நிறைய விஷயங்கள், சில விஷயங்களை அவ தடுத்து விட்டுருவா. இது வேண்டாம் உனக்கு, இதுக்குள்ளே போகாத, இதை செய்யாத அப்படின்னு அவளே தடுத்து விடுவா. ஆனால் அதையும் மீறி சில நேரங்களில் இதுதான் எனக்கு வேண்டும் என்று அந்த அன்னையிடம் கேட்டு மன்றாடி பெற்றுக்கொள்ள நாம் முயற்சிப்போம். எது நமக்கு கஷ்டத்தை கொடுக்குமோ அதை அவளை சீக்கிரம் வாராகி அன்னை உண்மையான பக்தனுக்கு கொடுக்க மாட்டாள். ஏன்னா அவளுக்கு தெரியும், இது இந்த என்னுடைய மகளை அல்லது மகனை கஷ்டப்படுத்தி விடும் அப்படின்னு. அது இழுத்துக்கிட்டே போகும். அதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும் இதுல ஏதோ இருக்கு, இது தாமதம் ஆவதற்கு ஏதோ காரணம் இருக்கிறதுன்னு அம்மா நமக்கு வலியுறுத்துறா. இதுதான் என்னுடைய அனுபவம் வாராகி அன்னையோடு நான் பயணித்த இத்தனை வருடங்கள். அப்படி இருக்கும் போது சில விஷயங்கள் வாராகி அன்னை நமக்கு காட்டி கொடுக்கும் போது அதை நாம் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வேண்டும். அப்படி ஒரு மனப்பக்குவத்தோடு இந்த அன்னையை வணங்கி வருபவர்கள் நிச்சயமாக பல ஆபத்திலிருந்து கடந்து வருவார்கள். நிறைய பகைவர்கள் நம்மை விட்டு விலகி விடுவார்கள். சில நேரங்களில் அவங்கெல்லாம் நமக்கு தேவையானவர்கள் மாதிரி இருந்திருப்பாங்க ஒரு காலத்துல. ஆனா வாராகி அன்னையை வணங்க வணங்க நிறைய இந்த மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே பேசுறவங்களும் நம்ம கூட இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாரையுமே அன்னை விலக்கி விட்டுருவா. விலக்கி விட்டுட்டு யாரெல்லாம் நம்ம பயணத்துக்குள்ள இணையணுமோ அவங்களோட இணைச்சி விட்டு அந்த பயணத்தை போக வைப்பாள். இதுல இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னா, வாராகி அன்னை என்பவளே ஒரு பெரிய பலம். நீங்க விளக்கேற்றி வைத்து அன்னையின் முகத்தை ஒரு 20 நிமிடம் அல்லது அரை மணி நேரம் பார்த்து கொண்டே இருங்களேன், நான் சொல்வது உங்களுக்கு புரியும். ஒரு அவளுடைய கண்களில் ஒரு தாய் அம்மா, அந்த அம்மா நமக்கு ஒரு பெரிய அணைப்பை கொடுப்பது போல் நமக்கு தோன்றும். இது நான் தினைக்கும் செய்வேன். விளக்கேற்றி வச்சுட்டு அவள் முகத்தை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்போ பார்க்கும்போது எனக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற எண்ணமே வராது. இப்படி ஒரு தாய் என் கூடயே இருக்காளே, இது போதும் எனக்கு, நான் வாழ்க்கையை கடந்து போயிடுவேன் அப்படிங்கிற ஒரு பெரிய அணைப்பு அந்த முகத்தில் தெரியும். அப்படி ஒரு அன்னையானவள் இந்த வாராகி அம்பிகை. இப்படிப்பட்ட நம் வாராகி அன்னைக்கு 4 பரிவாரங்கள் இருக்கின்றன. பரிவாரங்கள் என்றால் அன்னையின் சக்தியானவள் அன்னையின் கட்டளைகளை ஏற்று நடத்தக்கூடிய சக்தியானவள். அதாவது இவளே அந்த பரிமாணத்தில் சக்தியாக திகழ்கிறாள். இவளது கட்டளையை இவளே இந்த சக்திகளாக எடுத்தும் நடத்துகிறாள் என்று கூட சொல்லலாம்.
அவர்கள் யாவரென்றால் உன்மத்த பைரவி, நம்முடைய வாராகியை உன்மத்த பைரவி என்று கூட வணங்குவதுண்டு. அவளுடைய இணையாக உன்மத்த பைரவரை வணங்குவோம் அல்லவா? அந்த உன்மத்த பைரவி தான் ஒரு பரிவாரமாவாள். சொப்னேஸ்வரி, சொப்னேஸ்வரி சொப்ன வாராகி என்று கூட இவளை சொல்வார்கள். அதாவது சொப்பனத்தில் நடக்கப் போவதை முன்கூட்டியே வந்து சொல்லக்கூடிய சக்தி உடையவள். வாராகி அன்னையை நாம் வணங்கும் போது சில நேரங்களில் நமக்கு வந்து நடக்க போற விஷயங்களை கனவுல வந்து சொல்லுவாங்க. அந்த வேலையை செய்கிற அவளுடைய சக்தி தான், அதாவது அவளுடைய இன்னொரு பரிவாரம் தான் இந்த சொப்னேஸ்வரி. திரஸ்கரணி, மேலும் கிருபதாதேவி என்பவர்கள். வாராகி அன்னை இடும் இந்த கட்டளைகளை இந்த பரிவாரங்களில் வாராகி அன்னை சக்தியாக அவளுடைய சக்தி தான், அவளே தான் இவர்கள் அந்த சக்திகள் எடுத்து நடத்துகின்றனர். சக்தி என்று நாம் சொல்லும் போது எனர்ஜி எல்லாமே வந்து ஒரு விதமான எனர்ஜி, அந்த சக்தியின் வடிவம் தான் எல்லாமே. அது நல்ல சக்தியாக இருந்தாலும் சரி, கெட்ட சக்தியாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே நம்ம வந்து எனர்ஜின்னு தான் சொல்லுவோம். அந்த சக்திகள் ஒவ்வொரு சுபாவத்தில் உருவம் அடைகின்றன. அந்த சக்திகள் என்ன வேலை செய்கிறதோ, எதை கொடுக்கிறதோ, எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டுதான் இருக்கின்றன. அன்னையை ஆழமாக தெரிந்து கொள்ள நினைப்பவர்கள் இந்த அன்னையை மட்டுமல்ல, நீங்கள் வணங்கும் எந்த தெய்வத்தையும் ஆழமாக தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள் என்றால் நீங்களும் நிறைய அந்த இறைவனை பற்றி, அந்த குறிப்பிட்ட தெய்வத்தை பற்றி நிறைய விஷயங்களை படியுங்கள். வெறும் யூடியூப்லேயே பார்த்து இதுதான் உண்மை அப்படின்னு நம்பிடாதீங்க. நிறைய தெய்வ புத்தகங்கள் இருக்கின்றன, நல்ல புத்தகங்கள், அதாவது உண்மையான சித்தர்கள் எழுதிய புத்தகங்கள், அந்த தகவல்கள் இதெல்லாம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி புத்தகங்களை எல்லாம் படியுங்கள். நல்ல விஷயங்கள், அதாவது இந்த தெய்வத்தை பல வருடம் வணங்கியவர்களிடம் சென்று கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இந்த கலியுகத்தில் நிறைய ஆசாமிங்க இருக்காங்க. ஆசாமிங்க கிட்ட போய் கண்டதையும் கேட்டு கண்டதையும் கற்றுக்கொண்டு திசை திருப்பப்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். சரி, இப்பொழுது இந்த காணொளியில் நம் அன்னை வாராகிக்கு உரிய தமிழ் மந்திர கீர்த்தனை ஒன்றை உங்களுக்காக பாடுகிறேன். இதை நீங்கள் வந்து நம்ம அன்னை வாராகிக்கு பூஜை செய்யும் போது இதை ஒரு அழைப்பு மந்திரமாகவும் பயன்படுத்தலாம், அல்லது இதையே நீங்கள் மந்திரமாக கூட பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் இந்த கீர்த்தனை மந்திரத்தோடு சேர்த்து வாராகி அன்னையின் 12 நாமங்கள், அதனோடு மற்றொரு 2 நாமங்களாக அஸ்வாரூடாயை நமக, விஸ்வ விஜயாயை நமக என்ற இந்த 2 நாமங்களையும் அந்த 12 நாமங்களோடு நீங்கள் சேர்த்தும் அர்ச்சனை செய்யலாம். அவளுடைய காயத்ரி மந்திரமாகிய ஷியாமளாயை வித்மஹே ஹலஹஸ்தாய தீமஹே தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அல்லது மகிஷத்வஜாய வித்மஹே தண்டஹஸ்தாய தீமஹே தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த 2 காயத்ரி மந்திரங்களில் எது உங்களுக்கு சுலபமாக இருக்கிறதோ அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இப்பொழுது பின்வரும் இந்த தமிழ் மந்திர கீர்த்தனையை நீங்கள் அன்னைக்கு வரவேற்பு மந்திரமாகவும் பாடலாம், அல்லது பூஜையை முடித்தவுடன் மந்திர கீர்த்தனையாக பாடி அவளுக்கு பூஜையை நிறைவு செய்யலாம். இந்த மந்திரமானதை நீங்கள் பாடும்போது அன்னைக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து இதை தினமும் பாடி வந்தால் அன்னை உங்களுக்கு கேட்ட வரத்தை கொடுப்பாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அந்த மந்திரத்தை பார்ப்போம். உக்ரரூபிணி உமையவள் தேவி பரதேவி உன்மத்த பைரவி உமாசங்கரி உமாதேவி ஜெய ஜெய மங்கள காளி பைரவி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலியே. தர்மத்தை காத்த நாயகி நான்மறை தேவி விசுக்ரன் எனும் மரக்கணை அளித்தவளே ஜெய ஜெய மங்கள காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலியே. தருணத்தில் வருபவள் குணமிகு தாயவள் தண்டத்தை எடுத்தவள் தண்டினி ஆனவளே ஜெய ஜெய மங்களா காளி பைரவி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலியே. மாபெரும் சக்தி மகாவாராகி மங்களா செல்வி ஷியாமளா ரூபிணி ஸ்ருங்கார ரூபிணி வாராக ரூபிணி ஜெய ஜெய மங்களா காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகே திரிசூலியே.
எண்ணிய பேரை காப்பவளே கற்பகமே, வாட்டம் போக்கும் நாயகி வாராகி தேவி வார்த்தாளியே. ஜெய ஜெய மங்களா காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகை திரிசூலியே. ஆண்டவளே எம்மை ஆள்பவளே அகிலாண்ட நாயகியே, கண்டத்தில் நின்று கருணையும் கொண்டு காப்பவளே. ஜெய ஜெய மங்களா காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகை திரிசூலியே. அனுதினம் உன்னை அண்டியே வந்தோம், அணுவுக்குள் அணுவாக திகழ்பவளே வார்த்தாளியே. ஜெய ஜெய மங்களா காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகை திரிசூலியே. தேடி வந்தால் ஓடி வருபவள் தேவை அனைத்தையும் தருபவளே. பாடியே வந்தோம் பாவங்கள் போக்கி சாபங்கள் போக்கிட வேண்டுமம்மா. ஜெய ஜெய மங்களா காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகை திரிசூலியே. அற்புத ரூபிணி கற்பக சங்கரி பொற்பாதம் சரணமம்மா. நற்பலன் யாவும் தந்திடும் நாயகி பரிபூரணி அம்பிகையே. ஜெய ஜெய மங்களா காளி பயங்கரி ஸ்ரீவாராகி அம்பிகே திரிசூலியே. ஊசி முனையில் தவம் புரிந்து செய்யும் காமகோடி பீடமே, கம்பா நதியில் சிவனை வேண்டி பூஜித்த காமாட்சி உமையே. ஜெய ஜெய மங்களா காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகை திரிசூலியே. பாடிய கீர்த்தனை ஏற்றிட வேண்டும் அம்மா எங்கள் அம்பிகையே வாராகியே. தேடியே வரத்தை தந்திட வேண்டும் திருவழகே எங்கள் வாராகி அன்னையே. ஜெய ஜெய மங்களா காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகை திரிசூலியே. ஜெய ஜெய மங்களா காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகை திரிசூலியே. ஜெய ஜெய மங்களா காளி வாராகி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகை திரிசூலியே. ஜெய ஜெய மங்களா காளி பயங்கரி ஸ்ரீ வாராகி அம்பிகை திரிசூலியே.
இதுவே வாராகி அன்னையை புகழ்ந்து பாடும் தமிழ் மந்திர கீர்த்தனை ஆகும். இதை நீங்கள் வாராகி அன்னை பூஜையில் பயன்படுத்தி அல்லது தினமும் அவளுக்கு இதை பாடி அவளை மகிழ்விக்கலாம். இதை செய்யும் போது வீட்டில் நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வைத்து இந்த கீர்த்தனையை பாடலாம். கோவிலில் நீங்கள் செய்தீர்களானால் எலும்பிச்சை பழத்தில் தீபம் ஏற்றி அவளுக்கு இதை பாராயணம் செய்து எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வைக்கலாம். அதிலும் நெய்யூற்றி ஏற்றி வையுங்கள். இப்படி செய்தால் நீங்கள் நினைத்த காரியங்களை அன்னை சுலபமாக நடத்துவதற்கு வழியை காட்டுவாள் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். இந்த கீர்த்தனையோடு அன்னையின் மூல மந்திரத்தை நீங்கள் இரவில் பயன்படுத்தலாம். மற்ற வேளைகளில் அன்னையுடைய காயத்ரி மந்திரங்களை பயன்படுத்தி அன்னையுடைய 12 நாமங்களோடு முன்பு நான் சொன்ன 2 நாமங்களையும் சேர்த்து அஸ்வாரூடா, விஸ்வ விஜயா என்ற 2 நாமங்களையும் அதோடு சேர்த்து கொண்டு அர்ச்சனை செய்து அன்னைக்கு தூப தீபங்கள் காட்டி நெய்வேத்தியம் படைத்து சுலபமாக வாராகி அன்னைக்கு பூஜைகளை செய்து அவளுடைய அருளை பெறலாம் என்று சொல்லி இந்த காணொளியை முடித்துக்கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் வேறொரு தெய்வத்துடைய மந்திரத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.